அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். டிக்டாக்கில் இணைந்த துபாய் ஆட்சியாளர் தொன்னூற்றி ஓராயிரம் லைக்குகளை அள்ளியது முதல் வீடியோ. இப்படியும் கொள்ளையடிக்கலாம், பொதுமக்களை எச்சரிக்கை விடுக்கும் காவல்துறை. ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் பயன்பாட்டுக்கு வருகின்ற புதிய துபாய் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபது மெட்ரோ வழித்தடம் ஆர் டி ஏ இயக்குனர் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். டிக்டாக்கில் இணைந்த துபாய் ஆட்சியாளர் தொன்னூற்றி ஓராயிரம் லைக்குகளை அள்ளியது முதல் வீடியோ. அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான பெருமதிப்புக்குரிய ஷேக் Mohammed bin Rashid Al Maktoum பிரபல சமூக வலைதளமான டிக்டாக்கில் நேற்று இணைந்துள்ளார். அவர் வெளியிட்ட முதல் வீடியோ தொன்னூற்றி ஓராயிரம் லைக், அதோடு பதினெட்டாயிரம் கமெண்ட், இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு ஷேர்கள் என டிக்டாக்கையே அதிர வைத்துக் கொண்டிருக்கிறது. சமூக மக்கள், குறிப்பாக இளைஞர்களிடையே நேர்மறையான எண்ணங்களை தனது ஐம்பது வருட பொது வாழ்க்கையின் துணை கொண்டு பரப்பும் நோக்கத்தோடு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஷேக் முகமது வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், டிக்டாக் செயலியை எண்ணூறு மில்லியன் மக்கள் பயன்படுத்துகின்றார்கள். மக்கள் அதிகம் விரும்பும் தளங்களில் நாங்களும் இருப்போம். அரபுலகம் கூறுகின்ற நற்செயல்களை வலுப்படுத்த நாங்கள் நினைக்கின்றோம். இளைய மக்களின் குரல்களை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். அவர்களிடம் எங்களுடைய கதைகளை கொண்டு சேர்ப்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக்கில் வெளியிடப்பட்ட ஷேக் முகமது அவர்களுடைய முதல் வீடியோவில் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக அவரே ஒரு கதையினை கூறியிருக்கின்றார். ஆப்பிரிக்காவில் அதிகாலையில் விழிக்கின்ற ஒரு மான் அங்கிருக்கும் சிங்கங்களை விட வேகமாக ஓட தயாராக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது அன்றைக்கு உயிர் தப்ப முடியும். அதே போல ஆப்பிரிக்க சிங்கம் அதிகாலையிலேயே ஒரு மானை வீழ்த்தும் வேகத்தில் இயங்க வேண்டும். இல்லையென்றால் அது அன்றைக்கு முழுவதும் பட்டினியில் கிடக்க வேண்டி வரும். அமீரகத்தில் அல்லது துபாயில் நீங்கள் சிங்கமாகவோ அல்லது மானாகவோ இருக்கலாம், அது முக்கியமில்லை. ஆனால் நீங்கள் அதிகாலையிலேயே உங்களுடைய கனவுகளை துரத்த தயாராக இருக்க வேண்டும் என்பதே பொருட்படத்தக்கது என்று அந்த வீடியோவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஷேக் முகமது வெளியிட்ட இரண்டாவது வீடியோவில் முதல் நிலை வீரர்கள் மற்றும் குழுவாக பயணித்து தடைகளை தகர்த்தெறிதல் போன்றவை கூறப்பட்டுள்ளது.
இப்படியும் கொள்ளையடிக்கலாம் என்று பொதுமக்களை எச்சரிக்கை விடுக்கும் காவல்துறை. அமீரக காவல்துறை பொதுமக்களுக்கு கடந்த வியாழக்கிழமை அன்று எச்சரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளது. உங்கள் மீது எச்சில் உமிழ்ந்தோ அல்லது உங்களின் மிக அருகில் தும்மும் போதோ உங்களுடைய கவனம் சிதறுகையில் உங்களுடைய பொருட்கள் திருடப்பட வாய்ப்பு இருப்பதாக சாஜா காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. தனது அதிகாரபூர்வ டுவிட்டர் பக்கத்தில் இது குறித்து எச்சரிக்கை வீடியோ ஒன்றினை சாஜா காவல்துறை வெளியிட்டிருக்கிறது. மேலும் முன்பின் அறியாத நபர்கள் தங்களுடைய கார் பழுதடைந்து விட்டது என்று உதவி செய்யுங்கள் என்று கேட்டால் பொதுமக்கள் கவனமாக இருத்தல் வேண்டும் என்று காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அதேபோல டிரைவர் இருக்கைக்கு அருகில் உள்ள இருக்கையில் பர்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் வைக்க வேண்டாம் என்றும் அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பயன்பாட்டுக்கு வருகின்ற புதிய துபாய் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபது மெட்ரோ வழித்தடம் ஆர் டி ஏ இயக்குநர் அறிவிப்பு. துபாய் மெட்ரோவின் சிவப்பு நிற வழித்தடத்தின் இறுதி மெட்ரோ நிலையமான ஜெபல் அலி மெட்ரோ நிலையத்திலிருந்து துபாய் எக்ஸ்போ இரண்டாயிரத்து இருபது வரையிலும் நீடிப்பு செய்யப்பட்டிருந்த புதிய மெட்ரோ பாதையானது வருகின்ற ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்படவிருப்பதாக சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெனரல் மத்தார் முகமது அல் தயர் சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். புதியதாக நீடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த புதிய வழித்தடத்தில் ஜெபல் அலி நிலையம், த கார்டன்ஸ், டிஸ்கவரி கார்டன்ஸ் மற்றும் அல் புர்ஜான் நிலையங்கள் ஆகிய நான்கு மெட்ரோ நிலையங்களும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் என்று, மேலும் இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய மீதமுள்ள மூன்று மெட்ரோ நிலையங்கள் பின்னர் திறக்கப்படும் என்று முகமது அல் தயர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டு லட்சத்து எழுபதாயிரம் மக்கள் வசிக்கின்ற அடர்த்தியான மாவட்டங்களான த கார்டன்ஸ், டிஸ்கவரி கார்டன்ஸ் மற்றும் Al Furjan, Jumeirah golf real estate மற்றும் துபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பார்க் போன்ற பகுதிகளுக்கு மெட்ரோ சேவையை தொடங்குவதன் மூலம் ஆர் டி ஏ புத்தாண்டை கொண்டாடவிருக்கிறது. ஜனவரி முதல் தேதியன்று மெட்ரோ சேவைகள் தொடங்கப்படவுள்ள நிலையங்களை தேர்ந்தெடுப்பது நிலையத்துக்கு அருகிலுள்ள மக்கள் தொகை அடர்த்தி, எதிர்பார்த்த எண்ணிக்கையிலான பயன்பாட்டாளர்கள், நிலையங்கள் சேவை செய்யும் பகுதியில் வணிக நடவடிக்கைகள் மற்றும் ஒவ்வொன்றிலும் பிற பொது போக்குவரத்து வழிமுறைகளுடனான இணைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். மேலும் மெட்ரோ ரயில்கள் மற்றும் அமைப்புகளின் நிலையான சோதனை, பயணிகள் இல்லாமல் மேற்கொள்ளப்பட்ட சோதனை, கணினி நம்பகத்தன்மை மற்றும் ஸ்திரத்தன்மையை சரிபார்க்க மேற்கொள்ளப்பட்டு செயல்பாட்டு சோதனை, வணிக சேவையை தொடங்குவதற்கு முன்னர் தயார் நிலை சரிபார்க்க மெட்ரோ சேவையின் ஆபரேட்டரால் மேற்கொள்ளப்பட்டு செயல்பாட்டு சோதனைகள் உள்ளிட்ட நான்கு செயல்பாட்டு சோதனைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்ததை தொடர்ந்து இந்த வழித்தடத்தில் மெட்ரோ சேவை பொதுமக்களுக்காக திறக்கப்படவிருப்பதாக அவர் மேலும் விளக்கியுள்ளார்.
புதிய வழித்தடத்தில் செல்லும் மெட்ரோ ரயில்களின் சேவை நேரங்கள் வார நாட்களான சனிக்கிழமை முதல் புதன்கிழமை வரை ஜெபல் அலி மற்றும் அல் புர்ஜான் ஆகிய மெட்ரோ நிலையங்களுக்கு இடையே வழங்கப்படும் இந்த புதிய மெட்ரோ சேவை அதிகாலை ஐந்து மணிக்கு தொடங்கி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரையிலும் பயன்பாட்டில் இருக்கும் என்றும், இது இரு திசைகளிலிருந்தும் மேற்குறிப்பிட்ட நேரத்தில் இந்த சேவையை தொடங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வார இறுதி நாளான வியாழக்கிழமை அன்று முதல் பயணம் காலை ஐந்து மணிக்கு தொடங்கும் என்றும், கடைசி பயணம் மறுநாளை அதிகாலை ஒரு மணிக்கு முடியும் என்றும், அதேபோன்று வார இறுதி நாளான வெள்ளிக்கிழமை முதல் பயணம் காலை பத்து மணிக்கு தொடங்கி இறுதியாக மறுநாள் காலை ஒரு மணிக்கு முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெபல் அலி மற்றும் அல் புர்ஜான் ஆகிய மெட்ரோ நிலையங்களுக்கு இடையிலான இந்த பயணம் ஆறு நிமிடங்கள் என்றும், பத்து நிமிடத்துக்கு ஒரு ரயில் சேவை என்ற அடிப்படையில் ஒரு மணி நேரத்துக்கு ஆறு ரயில்கள் பயன்பாட்டில் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த புதிய வழித்தடத்தில் ஒரு திசையில் மணிக்கு நான்காயிரத்து நூற்று எழுபத்தி ஆறு மெட்ரோ பயன்பாட்டாளர்களுக்கு சேவை வழங்க முடியும் என்றும் அல் தயர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்தோடு Tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.